இன்னைக்கு காலையில் மாவட்ட ஆட்சித்தலை தலைவர் பார்க்கறக்கு விராலியூர் அதே போல அங்கே இருக்கக்கூடிய நரசிபுரத்தன பொதுமக்கள் எல்லா வந்தாங்க அதை வந்து ஃபஸ்ட்டு போலீஸ் வந்து கேட்லேயே தடுத்து நிறுத்துறது தப்பு பொதுமக்கள் வந்து போது அவங்கள வந்து கேட்ல இருந்து விடாம தடுத்து நிறுத்துறது அது ஏற்றுக்க முடியாது காவல்துறை வந்து பாதுகாப்பாக இருக்கணும் கலெக்டர் பார்க்கறக்கு வர்றதுக்கு கலெக்டர் பார்க்கறதுக்கு யார் வேணாலும் வரலாம் அதை வந்து தடுத்து நிறுத்தி நான் வந்ததுக்கு வந்து உள்ள அலோ பண்றாங்க அப்ப வந்து பொதுமக்கள் எப்படி கரெக்டா திங்கிற மாதிரி கிரேவியன்ஸ் தான் கூட ஒரு பொதுமக்கள் ஒரு பிரச்சனையை பார்க்க வரும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது சரி நை நேற்று நைட்டு வந்து யானை வந்து தொடர்ந்து தொண்டாமத்தூர் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதியில் போகிற தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு யானை அடிக்கடி வர்றது விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பயிருக்கு பாதுகாப்பு இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தொண்டாமத்தூர் மட்டும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய கவுண்டமாளையம் மேட்டுப்பாளையம் வால்பாறை இந்த பகுதியில் பூரா இருக்கு குறிப்பா நேத்து நைட்டு பிராலியூர் நடக்கிற வந்த பகுதியில் யானை வந்து நைட்டு வந்து ஒரு பூசாரி அடிச்சிருக்குது அதுக்கப்புறம் பொதுமக்கள் ஃபாரஸ்ட் கூட சேர்ந்து யானை விரட்டும் போது ரெண்டு பேர் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டாரு அப்போ அதுக்கப்புறம் காலையில் காலை ஆறரை மணிக்கு மூணு பேர் அடிச்சிருக்குது நைட்டே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நைட் இன்சிடென்ட் ஆனது உடனே அவங்க இருந்து அது யானை விளட்டியிருந்தா காலையில் அடிச்சிருக்காது அப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த வேலையுமே செய்யலை தொடர்ந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வேறளவுக்கு வர்றாங்க அப்படியே பார்க்குறாங்க போயிடுறாங்க நிறையா இருந்து அது பண்ணுறதில்ல அதே போல் அங்கே வரும்போது அது விரட்டக்கூடிய என்னென்ன இந்த பட்டாசோ என்னென்ன தேவையோ அதையும் சரியான முறையில் அதுக்கு நிதியுதவி கூட இன்னைக்கு ஒதுக்கறதில்ல அது மட்டும் இந்த டார்ச் லைட் விவசாயிகளுக்கு கொடுக்குறதில்லை ஆகவே இன்னைக்கு கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஊர் மக்கள் பொதுமக்கள்லாம் வந்திருந்தாங்க எல்லாத்துக்கும் கலெக்டர் பார்த்தோம் இன்றைக்கி ஒரு உயிர் போயிருச்சு இன்னொருத்தர் சீரியஸாக இருக்கார் மற்றவங்கள ஹாஸ்பிட்டல் இருக்கலாம் காலெல்லாம் உடஞ்சிருக்குது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது தொடர்ந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் கலெக்டர் பார்க்கும்போது நாங்கள் எம்எல்ஏ வாங்கும்போது வலியுறுத்திட்டு இருக்கிறோம் அதே போல இதுக்கு முன்னாடி அழகி நாங்க இருக்கும்போது வெட்டினோம் அது போல மண்ணு மேவேற்றி அதை சரிப்படுத்தல மின்வேலி அமைக்கும் சொல்லி போட்டு நான் அமைச்சராக இருக்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணோம் அதுவும் பண்ணல அதே போல அகளி வெட்டினாலும் மின்வேலி அமைச்சாலும் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும் ஒரு தடவை அமைச்சு விட்டுட்டா அது திரும்பாது யார் அதுக்கப்புறம் வந்துருது ஆகவே இன்னைக்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத விவசாயியோட பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழை இதாயிருச்சுன்னா ஒரு வாழை ஏதானா ஏ ஏக்கர் கணக்கில் கொடுக்குறாங்க ஒவ்வொரு எண்ணிக்கையை கொடுக்கணும் போதுமா நிவாரணம் கொடுக்கறது இல்ல அந்த நிவாரணமும் அதிகமாக கொடுக்கணும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து அடிக்கடி இன்னைக்கு உயிர் போன காட்டி எவ்வளவு பேர் வந்திருக்காங்க யானை தொடர்ந்து அங்கேயே இருக்குது விரட்டுறதும் இல்ல பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சுத்தமா வேலை செய்யறது இல்ல உடனடியா இன்னைக்கு கலெக்டர் பாஸ் சொல்லி இருக்கிறோம் பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வேலை செய்யணும் அங்கேயே இருந்து பார்க்கணும் அதே போல இந்த யானை சம்பந்தப்பட்ட யானை வந்து இப்படி பழகிருச்சு அந்த யானை உடனடியா இங்க இருந்து கொண்டு போய் வேற இடத்துல உடனே உடனே விடணும் இது இன்னைக்கே நடவடிக்கை பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு மீட்டிங் கலெக்டர் நடத்தி இருக்காரு உடனடியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ நான் சென்னையில் இருந்தேன் வந்து ஃப்ளைட் பிடிச்சி நேரம் இங்கே வந்திருக்கேன் அதுமாதிரி பொதுமக்கள் போகிற இன்னைக்கு தேர்ந்து வந்திருக்காங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது வேலையில் விட்டுட்டு இங்கே வராங்க அப்படின்னா எல்லா இதெல்லாம் முக்கியமான ஒரு உயிர் போயிருச்சு முக்கியமான பிரச்சனை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த பாதுகாப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் குறிப்பா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நான் குற்றஞ்சாட்டுறேன் அவங்க மெத்தனை போக்கா இருக்கிறாங்க கைவிட்டுட்டு பாதுகாப்பாக இருக்கணும் அதுதான்